சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். மார்கழி மாசம் அமாவாசை, அனுமத் ஜெயந்தி, வியாழக்கிழமை அன்னிலிருந்து நாம தொடர்ந்து 27 நாள் ஒவ்வொரு மனிதர்களும் தினமும் செய்ய வேண்டிய எளிய முறை ஆசனம் முதல் நிலை பயிற்சி மற்றும் தினமும் அந்த கிழமை நேரத்தை பொறுத்து செய்ய வேண்டிய பிராணாயாம பயிற்சியை காணொலியா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு 6வது நாள். இடையிடையில என்னால கொஞ்சம் காணொலி வெளியிட முடியல. காரணம் என்னன்னா, இங்க பக்கத்துல ஒலிபெருக்கி நிறைய இருக்கு. அதுல வர பாட்டு அந்த காணொலியில வரப்ப அது காப்பிரைட் பிரச்சனை வருது. அதனால என்னால போட முடியல. சரியான ஆசிரமம்னு எனக்கு பெருசா அமைஞ்சா நான் நிச்சயம் உங்களுக்கு நல்லா இதை செஞ்சு கொடுக்க முடியும். அதுக்கு நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும். நிச்சயம் செய்வீங்கன்னு நான் நம்புறேன். இன்னைக்கு 6வது நாள் பயிற்சியை தொடர போறோம். காலை நல்லா நீட்டி உட்கார்ந்துக்கணும், பின்னால சாஞ்சுக்கணும். பின்னால ஏன் சாயணும்னு 3வது நாள் காணொலியில வெளியிட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கால் விரலை 20 தடவை அசைச்சு விடணும். நான் 10 தடவை பண்ண போறேன், நீங்க 20 தடவை பண்ணணும். அந்த விரலுக்கு நடுவுல, இந்த விரலுக்கு நடுவுல எலும்புச்சம்பளம் வச்சா பிழியிற மாதிரி நல்லா முக்கால் அடி. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரெண்டாவது பயிற்சி பாதத்தை முன்னால பின்னால. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூணாவது பயிற்சி இடப்புறம் வலப்புறம். 1 2 3 4 5 6 7 8 9 10. நாலாவது பயிற்சி உட்புறம் வெளிப்புறம். 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்து சுழற்றுதல். 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்து ரிவர்ஸ். 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்து உட்புறம் வெளிப்புறம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிவர்ஸ். 1 2 3 4 5 6 7 8 9 10. மடக்கிறதுல 2 பயிற்சி. கால் விரல மடக்கிறோம், பாதத்தை முன்னால பின்னால.
சாய்க்கிறதுல 2 நிலை, இடப்புறம் வலப்புறம், உட்புறம் வெளிப்புறம். சுத்துறதுல 2 நிலை, இடமிருந்து வலம், வலமிருந்து இடம், உட்புறம் வெளிப்புறம், வெளிப்புறம் உட்புறம். அப்ப மொத்தம் 6 பயிற்சி. சாய்த்தல்ல 2, சுழற்றுறதுல 2, மடக்கிறதுல 2. இப்ப அடுத்து கை பயிற்சி. கை பயிற்சி செய்யும் போது இந்த மாதிரி துண்டு உபயோகப்படுத்திக்கணும். துண்டை நல்லா எட்ஜ பிடிச்சுக்கிறோம். முழங்கைய மடக்காம அப்படி கொண்டு போறோம். 10 தடவை. கால் பயிற்சி எல்லாம் 20 தடவை செய்யணும். கை பயிற்சி 10 தடவை செய்யணும். இதுதான் நீங்க அடிப்படையில பின்பற்ற வேண்டிய விதிமுறை. உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அதை செய்யலாம். ஆனா டெய்லி 27 நாள் தொடர்ந்து செய்யுங்க. அப்ப அதனுடைய பலனை நீங்க முழுமையா அனுபவிக்க முடியும். ஒரு நாள் ஒரு மிளகு, 2 நாள் 2 மிளகு, 3 நாள் 3 மிளகுன்னெலாம் சாப்பிட்றீங்கல்ல, அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஒரு சேனல்ல அப்படி சாப்பிட்டுட்டு எல்லாரும் அல்சர் வந்து அப்புறம் என்கிட்ட ஃபோன் பண்ணாங்க, அது உங்க சேனல் தானேன்னாங்க. என் வாயை திறந்து அப்படி சொல்லலையேன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படிலாம் 48 நாள் 48 மிளகு குடல் அந்து போயிடும். அதான் சொல்றேன்ல, நீங்க யாரும் பயிற்சி செய்யறதுக்கு ரெடியா இல்லை. ஏதாவது சாப்பிடணும், இல்லாட்டி முத்திரை பிடிக்கணும். சோம்பேறித்தனமா என்னென்னலாம் உண்டோ அதெல்லாம் செய்யறோம். இல்லாட்டி அப்படியே புருவ மத்திய பார்த்துட்டு அப்படியே ஞானம் பெறுறேன். இதெல்லாம் சோம்பேறித்தனமான வேலைகள். ஏதாவது கொஞ்சமா அசைச்சு கொடுத்தா தான் உடம்பு நன்னா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்ப கை பயிற்சி முதல் பயிற்சி முடிஞ்ச 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்ப இந்த மிளகை பத்தி சொன்னேன். உடனே அதை மாத்திரம் கிளிப்பை கட் பண்ணி மிளகு சாப்பிட சொல்லிட்டார் அப்படின்னு சாப்பிடக்கூடாது. நான் சாப்பிட சொல்லல. அதாவது ஈஸியா எதையாவது அச்சீவ் பண்ணும். அப்ப என்ன பண்ணலாம்? சாப்பிடணும், இல்லாட்டி முத்திரை பிடிச்சுக்கணும், இல்லாட்டி புருவ மத்திய பார்த்து குண்டலினி எழுப்பணும். இதெல்லாம் சோம்பேறித்தனமான வேலைகள். குண்டலினி எந்த இருந்தவன் முதல்ல அதை வெளியில சொல்ல மாட்டான். கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். அடுத்த பயிற்சி பின்னால அப்படியே பண்றோம். கைப்பயிற்சி எல்லாமே 10 தடவை. அடுத்த பயிற்சி சுழற்றுதல், சின்ன வட்டமா பண்ணணும் 10 தடவை. Clock wise, anti clock wise. அடுத்து பெரிய வட்டம்.
இப்ப கை பயிற்சி முடிஞ்சது, கால் பயிற்சி முடிஞ்சது. தினமும் செய்ய வேண்டிய முதல் நிலை ஆசனம் கால் பயிற்சி, கை பயிற்சி முடிஞ்சது. இப்ப உடல் தலைக்கான பயிற்சி. முதல் ஆசனம் சுக கோணாசனம். நடு தொடைக்கு நேர கையை வச்சுக்கிறேன். கையை வெறப்பா நீட்டிக்கணும், இப்படி சாக்க கூடாது. 7 மூச்சு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். தளர்த்தி கொள்ளவும். இப்ப அதே மாதிரி இந்த பக்கம் நல்லா நடு தொடக்கி நேர கையை வச்சு இந்த கையை தூக்கி இதை வளைக்க கூடாது, ஸ்ட்ரைட்டா வைக்கிறேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். தளர்த்தி கொள்ளவும். இப்ப இரண்டாவது சுற்று. காலை மடக்க முடியாதவங்க கட்டில்ல காலை இது மாதிரி தொங்க போட்டு உட்கார்ந்து காலை அகட்டி வச்சு நடு தொடைக்கு நேர கையை வச்சு செய்யணும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். தளர்த்தி கொள்ளவும். இப்ப அதே மாதிரி இந்த பக்கம் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். தளர்த்தி கொள்ளவும். மூன்றாவது சுற்று. நான் சொன்ன மாதிரி காலை மடக்க முடியாதவங்க காலை தொங்க போட்டு கட்டில உட்கார்ந்து இது மாதிரி செய்யலாம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்ரார. தளர்த்திக்கணும். இப்ப மூன்றாவது சுற்று இந்த பக்கம். மூலாதார, சுவாதிஷ்டான, மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். தளர்த்திக்கணும். இப்ப அடுத்து சுக வக்ராசனம். காலை அப்படி தொங்க போட்டுக்கிறோம். இந்த வலது கையை இடது முழங்கால வச்சுக்கிறோம். முதுக நிமிர்றோம், உடம்ப திருப்புறோம், தலையை திருப்புறோம், கையை பின்னால ஊண்டி 7 மூச்சு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். நேர வரும், ஓய்வு எடுக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் இடது கைய வலது முழங்கால வச்சு வலது கைய பின்னால அந்த கட்டில ஊண்டிக்கலாம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். தளர்த்திக்கணும். காலை மடக்க முடிஞ்சவங்க மடக்கி உட்கார்ந்து செய்யலாம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். நேர வரும். ஓய்வு ரொம்ப முக்கியம் ஆசனங்கள்ல. இப்ப இந்த பக்கம் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். நேர வரும். இப்ப மூன்றாவது சுற்று. இந்த கைய இந்த தொடையில வைக்க முடியலன்னா பரவாயில்ல, இப்படி வைக்கும்போது வைக்க முடியலன்னா பரவாயில்ல, ரொம்ப வைக்கிறேன்னு சொல்லி இடுப்பை திருப்பி கழுத்தை திருப்பி கழுத்து சுளுக்கின்ற கூடாது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். நேர வரும். ஓய்வு ரொம்ப முக்கியம். திரும்ப மூன்றாவது சுற்று. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். நேரம். இந்த உங்களுக்கு ஏற்கனவே ஆசனம் தெரியும்னாலும் தயவு செய்து 24 7 நாள் இந்த எளிய பயிற்சியவே செய்யுங்க. என் காணொலியே பார்த்து செஞ்சிருப்பீங்க, எங்கேயாவது தீட்சை வேற வாங்கியிருப்பீங்க. எல்லாத்தையும் சேர்த்து செய்யாதீங்க. ஃப்ளெக்சிபிலிட்டி ப்ராப்பராக இருக்காது, பாடி அன்ஷேப் ஆகிடும். ஃபியூச்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கை எவ்வளோ இருக்கணும், கண் எவ்வளோ இருக்கணும், மூக்கு எவ்வளோ, அந்த ஃபியூச்சர்ஸ் எல்லாம் அசிங்கமாயிடும். அதனால 27 நாள் தொடர்ந்து நான் என்ன சொல்றேனோ அதை மாத்திரம் செய்யுங்க. எங்கேயாவது நிறைய காசு கொடுத்து தீட்சை வாங்கிட்டதுனால அதையும் செய்வேன்னு பிடிவாதம் பிடிக்காதீங்க. இப்ப அடுத்து சுக முத்ரா. இடது பக்கம் குனிறோம், வலது பக்கம் குனிறோம், அதுக்கப்புறம் முன்னால பின்னால வளையிறோம், முன்னால குனிறோம், பின்னால வளையிறோம். ஹை பிபி உள்ளவங்க முன்னாலேயோ இடது பக்கமோ வலது பக்கமோ கண்டிப்பா குனியக்கூடாது.
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம்.
தளர்த்தி கொள்ளும். இப்ப அதே மாதிரி இந்த பக்கம் நேர வச்சு
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம்.
இடது பக்கம் வலது பக்கம் 3 தடவை குனிஞ்சதுக்கு அப்புறம் தான் முன்னால பின்னால குனியணும். அப்பதான் பிளெக்சிபிலிட்டி ப்ராப்பரா இருக்கும். இப்ப இரண்டாவது சுற்று.
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம்.
தளர்த்தி கொள்ளவும். இப்ப அதே மாதிரி இந்த பக்கம்.
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம்.
தளர்த்தி கொள்ளவும். காலை மடக்க முடியாதவங்க காலை தொங்க போட்டு முன்னால குனியலாம். நான் சொன்ன மாதிரி ஹை பிபி உள்ளவங்க இந்த ஆசனத்தை தவிர்க்கவும். கையை
கீழே தொங்க போட்டு மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம்.
நேர வரும். ஓய்வு ரொம்ப முக்கியம். ஆசனங்கள்ல ஓய்வு ரொம்ப முக்கியம். திரும்ப இந்த பக்கம்.
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம்.
நேர வரும். ஓய்வு எடுத்துக்கணும். இப்ப அதே மாதிரி முன்னால பின்னால குனிய போறோம்.
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம்.
நேர வரும். ஓய்வு எடுத்துக்கிறோம். இப்ப பின்னால மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். தளர்த்திக்கிறோம். இப்ப இரண்டாவது சுற்று முன்னால பின்னால நல்லா காலை மடக்க முடிஞ்சவங்க மடக்கி உட்காந்து கையை முன்னால் நீட்டணும். பம்மை அப்படி தூக்கிடக்கூடாது.
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம்.
பின்னால மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். நேர வரும்.
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம்.
மூன்றாவது சுற்று பின்னால வளையிறது. இப்ப மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். தளர்த்திக்கொள்ளவும். தொடர்ந்து 27 நாட்கள் செய்ய வேண்டிய எளிய முறை முதல் நிலை பவனமுக்தாசனம் மற்றும் ஆசனங்கள் செஞ்சுட்டோம். அடுத்து 27 நாளும் தொடர்ந்து கிழமை வாரியா நேரத்திற்கு அந்தந்த நேரத்திற்கு மணிக்கு செய்ய வேண்டிய பிராணாயாமத்தை அடுத்து பயிற்சியா பார்ப்போம். பிராணாயாமம் பண்றதுக்கு முன்னால கபாலபதி பஸ்திரிகாங்கிற பயிற்சியை செஞ்சுட்டு நாம செய்யணும். இப்ப முதல்ல கபாலபதி பஸ்திரிகா 7 முறை செய்வோம். இடது கைய ஆதி முதிரை இப்படி பிடிச்சு இப்படி வச்சுக்கிறோம். வலது மூக்க வலது கட்டவரலால முடிக்கிறோம். இடது மூக்க வலது ஃபோர்த்து ஃபிங்கர் இதால முடிக்கணும். இப்படி மாத்தி மாத்தி மூடிக்கலாம். இப்ப 7 தடவை கபாலபதி.
அடுத்து இந்த பக்கம், அடுத்து ரெண்டுலையும், அடுத்து பஸ்திரிகா இழுத்து இழுத்து விடணும். இந்த 7 தடவைங்கிறது 7 ஆதாரத்தை நினைச்சு செய்யறோம். இந்த முதல்ல செஞ்ச கபாலபதி, அதாவது இப்படி மூக்கு சிந்தினோம் இல்லையா, இது பிராணாயாமம் பண்றதுக்கு முன்னால பண்ணணும். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில டெய்லி எப்பெல்லாம் அலர்ஜியா ஃபீல் பண்றோமோ அப்பெல்லாம் ஒரு தடவை செய்யணும். ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம் அலர்ஜியா இருக்கு அப்படின்னா உடனே இது மாதிரி செய்யணும். ஒரு ஊருக்கு போறோம், சீதோசன நிலை சேரல, அலர்ஜியா இருக்கு அப்படின்னா உடனே இது மாதிரி செய்யணும். ஒருத்தர் ரொம்ப போர் அடிக்கிறார், ஆனா அங்க உட்கார்ந்து அதை கேட்க வேண்டிய நிர்பந்தத்துல இருக்கோம், அவர் போர் அடிக்கிறது எனக்கு அலர்ஜியா இருக்கு அப்படின்னா அப்படி செய்யணும். ஒரு கலர் பிடிக்கல, இங்க இருக்கிற சத்தம் பிடிக்கல, எதெல்லாம் அலர்ஜியா இருக்கோ அப்பெல்லாம் இதை செஞ்சா அந்த அலர்ஜியில இருந்து உங்களை பாதுகாக்கும். இப்ப கபாலபதி பஸ்திரியா செஞ்சுட்டோம். பிராணாயாமத்துல கால் விரல்ல இருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு பகுதியா மனசுல நினைச்சு செய்யணுங்கிறதுனால காலை நீட்டி உட்கார்ந்து அந்த யோக தண்டத்தையோ அல்லது துண்டையோ உபயோகப்படுத்தி பிராணாயாமத்தை தொடருவோம். இப்ப காணொலி நான் வெளியிடுற நேரம் காலை 10 மணி. செவ்வாய்க்கிழமை அதிகாலையில 4 to 6 மூச்சுக்காற்று வலது பக்கம், அதாவது மூக்குடைய வலது துவாரத்துல தடை இல்லாமல் போகணும். 6 to 8 இடது பக்கம், 8 to 10 வலது பக்கம், 10 to 12 இடது பக்கம். இந்த இடது பக்கம் மூச்சு தடையில்லாமல் போறதுக்கு இந்த மாதிரி துண்டு உபயோகப்படுத்தலாம் அல்லது யோக தண்டம் உபயோகப்படுத்தலாம். இன்னைக்கு துண்டு உபயோகப்படுத்தி நான் செய்து காமிக்கிறேன். நல்லா துண்டை இப்படி சுருட்டி வலது அக்குள்ள வச்சுக்கிறோம். வலது கை கீழே தான் இருக்கணும். நீங்க வலது கையால இப்படி மடக்கினா இங்க ப்ரெஷர் கிடைக்காது. இங்க ப்ரெஷர் கிடைக்கலங்கிறப்ப இந்த பக்கம் பிரீத்திங் கம்மியா தான் போகும். அதனால இந்த கையை மேல தூக்கூடாது, கீழே வச்சுக்கிறோம். இது முத்திரை பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்ப இந்த விரலால இந்த பக்கம் அடைச்சுக்கிறேன். அதாவது இடது கையினுடைய 4வது விரல், இண்டிகேட் ஃபிங்கர், ஆள்காட்டி விரல், கட்ட விரலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த விரல். அப்படி மித்த விரல்லாம் இந்த மாதிரி மூடிக்கிறேன். கால் விரல்கள், கால் விரலை மனசுல நினைச்சு மெதுவா மூச்சை உள்ள இழுக்கணும், மெதுவா வெளியில விடணும்.
பாதங்கள், கணுக்கால்கள், கெண்டைக்கால்கள், முழங்கால்கள், தொடைப்பகுதிகள், பிருஷ்டப்பகுதிகள், அடிவயிற்றுப் பகுதிகள், இடுப்பு பகுதிகள், கீழ் முதுகு பகுதிகள், வயிற்றுப் பகுதிகள், மார்பு பகுதிகள், மேல் முதுகு பகுதிகள், கை விரல்கள், உள்ளங்கைகள், மணிக்கட்டுகள், கீழ்கைகள், முழங்கைகள், மேல் கைகள், தோள்பட்டைகள், கழுத்துப் பகுதிகள், வாய் பகுதிகள், மூக்குப் பகுதிகள், கண்கள், காதுகள், நெற்றி பகுதிகள், தலைப்பகுதிகள் தளர்த்திக் கொள்ளவும். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் தவறாமல் எளிய முறை ஆசனம், முறையான பிராணாயாமம், எளிய முறை தியான பயிற்சிகளுடன் முறையான உணவு முறையை மேற்கொண்டு அவற்றை பயிற்சியாக செய்து உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். அதேபோல் நமது பயிற்சி மையத்தின் அடுத்த கட்ட முயற்சியாக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் தனிப்பட்ட முறையில் 3 நாள் தங்கி பயிற்சி செய்யும் வாய்ப்பும் உள்ளது. தங்கும் இடம், உணவும் இங்கேயே வழங்கப்படும். மேற்கண்ட பயிற்சிகளிலெல்லாம் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுமாறு மீண்டும் அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்காக உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்யுமாறும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம். நாளை மீண்டும் புதியதொரு தகவலுடன் சந்தி.